ஐடி ஊழியரை கடத்தி தாக்குன வழக்குல லட்சுமி மேனன் தலைமறைவா இருப்பது இப்ப சினிமா வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. கேரளா மாநிலம் கொச்சியில் இருக்க ஒரு பாருக்கு கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி லட்சுமி மேனன் தனது நண்பருடன் போயிருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் தகராறு ஏற்பட்டதா சொல்லப்படுது. இரு தரப்பினரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பார்ல பரபரப்பு ஏற்பட்டிருக்குங்க. பின்பு நள்ளிரவு நேரத்துல பாரிலிருந்து புறப்பட்டு வெளியே சென்றிருக்காங்க. அப்போ லட்சுமி மேனன் தரப்பினர் அந்த ஐடி ஊழியரை கார்ல கடத்தி சென்று தாக்கியதா கூறப்படுது. பின்னர் கொஞ்ச தூரம் கழிச்சு அவரை இறக்கி விட்டுருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து ஐடி ஊழியர் அளித்த புகாரின் பேரில் எர்ணாகுளம் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தியிருக்காங்க. இதுல லட்சுமி மேனன் கூட இருக்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண நிலையில லட்சுமி மேனனை மட்டும் அவங்களால இன்னும் விசாரிக்க முடியல. சோ அவங்கள தீவிரமா தேடி வராங்க. லட்சுமி மேனன் எங்கேயோ தலைமறைவா இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த ஐடி ஊழியரோட காரை லட்சுமி மேனன் மற்றும் அவரது பெண் தோழி ஒருவர் வழிமறிக்கும் வீடியோ காட்சி இப்ப வெளியாயிருக்கு. அதுல அந்த பெண் தோழி போதையில இருப்பதும் நல்லாவே தெரியுதுன்னு நெட்டிசன்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ தான் இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு இருக்கு.